ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலைல மாறாவை கட்டிட்டு கேட்டை திறந்துட்டு அந்த சைடு வெளியில் கூட்டிக்கிட்டு இருந்தே பாருங்கள். இவன் வந்து தலை கழட்டா கழட்டி வெளியில் ஓடிட்டாங்க. இவனை கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே நான் பெரும்பாடாக ஆகி போச்சு. பிள்ளைங்களை வேறு ஸ்கூலுக்கு வேறு அனுப்பணும். இங்கே பாருங்கள் என்னென்ன அலும்பு பண்ணுறான்னு பாருங்கள்.
வர்றியான்னு சொல்கிறப்ப கம்படுத்துனா வெளுத்துட்டு வந்துருங்கப்ப. அம்மா கூட உனக்கு தெரியாது, வந்துரு. பிச்சை புறம் வச்சு வந்துருங்க. மரம் இந்தா, ஏ இந்தாரு மரா, இங்கே மரா, இங்கே பாரு. பாத்தியா? இந்தா மரம், இங்கே பாரு, இங்கே பாரு. என்னைய என்னைய பாருன்னு சொன்னேன்.
இப்போ பக்கத்தில் போனால் நம்மளை கடிச்சிருவான்.
என்னைய பாருன்னு சொன்னேன், பாத்தியா? இங்கே பாரு. ஏய் மரம் இந்தா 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 மரம் இந்தா இந்தாடா. ஏய் மாறா, இங்கே பாரு. மாறா இந்தா, வேணாமா? இந்தா பாரு, அடியை பாருப்ப, அடியை பாருப்ப. வீட்டுக்கு போறியா என்ன சொல்கிறப்பா நீ? இப்போ பாரு, வீட்டில் போய் உனக்கு அடியை பாருப்ப, சப்பு சப்புன்னு கொடுக்குறேன் பாரு. இந்தா இந்தா இந்தா, வீட்டுக்கு போறியா என்ன சொல்கிறப்ப? ஏ வீட்டுக்கு போ. அச்சா, வீட்டுக்கு போறியா என்ன சொல்கிறப்ப? ஏ போங்க போ, வீட்டுக்கு போ. இன்னைக்கு பாரு, அடியை பாரு, சாத்த போகிறேன், சாத்து போ, உள்ள போ. ஏ அழுகு படுத்தி விட்டு எதுக்கு உருமுற? ஆ என்ன உருமுறை பண்ணி?
எதுக்கு அழுக்கு பேப்பர் தூக்கிட்டு வந்த அப்படின்னு கேட்டால் முறைச்சிக்கிட்டு உருமுறாங்க.
எதுக்கு வெளியில் ஒன்று வெளியில் ஓடி எதுக்கு அழுக்கு பேப்பர் எடுத்து வந்த? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உன்ட்ட, வெளியே போகாதன்னு சொல்லியிருக்கல? சொல்லியிருக்கனா? ஆ சொல்லியிருக்கனா? ஏய் என்னைய பாரு, இனிமேல் உன்னை குளிக்க வைக்க மாட்டேன், உனக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன், ஸ்நாக்ஸ் தர மாட்டேன், எதுவுமே தர மாட்டேன். என்னைய பாரு, எதுவுமே தர மாட்டேன் உனக்கு, பார்த்துக்க.
பார்த்தீங்களா, பாவமாயிட்டான். ஆனால் உலகமகா நடிகனுங்க இவன்.